பிரதோஷத்துக்கு பிரதோஷம் இங்கே அபிஷேக அர்ச்சனை எல்லாம் நடக்கும். அல்லாத அமாவாசைக்கு பூஜை நடக்கும். அமாவாசை பூஜைக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. வேண்டுதல்கள், திருமண தடை இதெல்லாம் நீங்கி வேண்டுதல்கள் நிறைவேற்று நிறைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. பிரதோஷத்துக்கு அது மாதிரி ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் எல்லா ஊர்ல இருந்தும் ஜனங்க வந்து இங்கே வந்து இந்த சாமி கும்பிட்டு போகிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். நானும் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இந்த கோயிலுக்கு வருவேன்.
ஓம் பரஸ்மை பிரம்மணே நமஹ. ஓம் பக்தா அனுகிரகாய நமஹ. முக்தாய.
வியாழக்கிழமை, சனிக்கிழமை பிரதோஷம்னா இந்த ஆலயத்துக்கு நான் வருவேன்.
திருவிடையாம்பட்டு மாதத்துக்கு 2 பிரதோஷம் நடக்கும். 2 பிரதோஷத்துக்கும் நாங்கள் நிற்காத ரிஷி இந்த சிவ கோயிலுக்கு வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்போம்.
நான் பிரதோஷம் தவறாமல் கோவிலுக்கு வருவேன்.
ஆவந்தூர்லேருந்து வந்திருக்கேன். சிவன் கோயிலுக்கு வந்திருக்கேன். பிரதோஷம் வருவேன்.
சிவன் கோயில் பிரசித்தி பெற்ற கோயில். இந்த பிரதோஷம் வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். அதனால இந்த பிரதோஷத்துக்கு எப்பவும் வந்துருவோம். எல்லாமே குடும்பத்தோட வாங்க. சிவனோட ஆசையை பெற்று அருள் பெற்று போங்க.
நான் சாத்தபுரத்துலேருந்து இந்த கோயிலுக்கு நான் பிரதோஷம் பிரதோஷம் வந்துட்டு தான் இருக்கிறேன்.
பிறந்த நம்ம ஐயா வந்து பல ஆண்டு காலமாக இந்த கோவிலுக்கு வந்து பிரதோஷம் தவறாம வந்துடுறாரு.